வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு guru peyarchi, sani peyarchi மற்றும் rahu ketu peyarchi மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு. மீனராசி பொறுத்த வரைக்கும் ஏழரை sani ஆரம்பித்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆகுது. கும்பத்தில் இருக்கும் sani இப்போது அடுத்த ரெண்டரை வருஷம், அதாவது ரெண்டரை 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 மொத்தம் ஏழரை வருஷத்தில் முதல் ரெண்டரை முடிஞ்சு ஜென்மத்தில் நடு ரெண்டரை வருஷத்துக்கு வரார். வருகின்ற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த sani peyarchi ஆரம்பிக்க போகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கிரக நிலைகள் வந்து பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுதுன்ற கிரக நிலைகள். அதாவது sani பயிற்சிக்கு அப்புறம் sani இங்கே இருக்க போகுது. இப்போ கும்பத்தில் இருக்கார், மீனத்துக்கு வரப்போகிறார். அங்கேருந்து ஒரு ஒன்றரை மாதம் கழித்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடுவில் ரிஷபத்தில் இருக்கிற guru மிதுனத்துக்கு போயிடுவார். மீனம் மற்றும் கன்னியில் இருக்கிற rahu ketu கும்பம் மற்றும் சிம்மத்துக்கு peyarchi ஆகிடுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முடிவில் சனியும் மே மாதம் நடுவில் guru மற்றும் rahu ketu பயிற்சியும் நடக்க இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கிரகநிலை தான் ஒரு ஒரு வருட காலத்துக்கு இருக்கும். அதை அதனுடைய பலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். மீனராசி பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஜென்மத்தில் sani peyarchi ஆகி வர்றது கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு peyarchi நம்ம சொல்லவே முடியாது. அனைவருக்கும் தெரிஞ்சதே. ஏழரை சனிலேயே ரொம்ப பீக் டைம் பீரியட் மிடில் ரெண்டரை வருஷம் ஜென்ம sani, ஜென்மத்திலே sani. இது எந்த மாதிரியான சோதனை காலமாக இருக்கும், என்ன மாதிரியான பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு, கூடவே guru peyarchi rahu ketu பயிற்சியும் எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது, இல்லை அதில் இருக்கிற நல்லது என்ன கெட்டது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மொத்தமாக ஒரு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிடிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிடில் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மீனராசி பொறுத்த வரைக்கும். sani peyarchi, ஜென்ம sani. ஜென்ம sani என்ன பண்ணும்? ஒருத்தரை வந்து மந்தப்படுத்தும். முதல்ல நம்ம ராசி மேலே sani வரும்போது நம்மளை மந்தப்படுத்தும், சோம்பேறியாக்கும், சோம்பல் அதிகரிக்கும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்னென்னலாம் நடக்கும்? சுறுசுறுப்பு நம்ம இழந்துட்டோம்னாலே நம்ம வேலை செய்கிற விதமாக இருக்கட்டும், எந்த ஒரு வேலையுமே, வீட்டு வேலையோ வெளி வேலைகளோ எல்லாத்துலேயுமே ஒரு வந்து ஒரு மந்த மந்தம் வந்து ஏற்படும். sani பார்வை உங்கள் ராசியிலேருந்து மூணாம் இடத்துலையும், உங்கள் ராசியிலேருந்து ஏழாம் இடத்துலையும், உங்கள் ராசியிலேருந்து பத்தாம் இடத்துலையும் தன் மூணாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, பத்தாம் பார்வையாக பார்ப்பார். மூணாம் இடம்ன்றது உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானம், மனதைரியம், துணிச்சல். இதை வந்து சனி பார்க்குறாரு உங்கள் ராசியில் இருந்தபடியே. ஏற்கனவே மந்தப்படுத்த போகிற சனி, சோம் சோம்பல் கொடுக்க போகிற சனி தைரியத்தையும் குறைக்கிறார். ஒரு முயற்சியை செய்ய விடாமல் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவார். அவருடைய பார்வை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன், தடை, தாமதம். ஒரு ஒரு விஷயத்தை பண்ண விடாமல் தாமதப்படுத்துவார். பண்ணணுமா அப்படின்ற அந்த ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போவார். இவ்வளோ தான் அங்கே ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஏழரை சனியோடைய எஃபெக்ட்டு ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறதுக்கு பதிலாக மொத்தமாக ஒரு தீம் வந்து இதான் தீம். உங்களை மந்தப்படுத்தி, உங்களை வந்து சோம்பல் ஏற்படுத்தி, உங்களுடைய முயற்சிக்கு தடை தாமதம் கொடுக்க போகிற சனியை தாண்டி நீங்கள் எப்படி ஜெயிக்க போகிறீங்க, ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கன்றதை நீங்கள் யோசிக்கணும். உங்களுடைய தசா புத்திகள் ஒரு மிகப்பெரிய பங்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். அறுபது எழுபது சதவீதம். ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசைகள், ஒரு கேந்திர தசைகள், திரிகோண தசைகள், லக்னாதிபதி திசைகள், தொழிலதிபதி திசைன்ற மாதிரி உங்களுக்கு நல்ல திசைகள் நடக்குது, அதில் நல்ல புத்தி நடக்குதுன்னும் போது இந்த ஏழரை சனியோட தாக்கம் வந்து உங்கள் வெற்றி வாய்ப்பை கொஞ்சம் குறைக்கும், தாமதப்படுத்தும், கொஞ்சம் டல் பீரியடாக இருக்கும். இதே உங்களுக்கு ஒரு ஆறாம் அதிபதி தசை நடக்குது, அஷ்டமாதிபதி தசை நடக்குது, ஒரு ஒரு நீச்ச கிரகத்தோடைய தசை நடக்குது, ஒரு கெட்ட பலன்கள் ஆல்ரெடி உங்களுக்கு நடந்துட்டு இருக்குன்னும் போது இந்த ஜென்ம சனி இன்னும் உங்களை வந்து மந்தப்படுத்தும் போது, இன்னும் உங்களை சோம்பல் படுத்தும் போது, கஷ்டங்களை கொடுக்கும் போது ஏற்கனவே கஷ்டப்படுறவங்களுக்கு இன்னும் கஷ்டங்கள் அதிகரிக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முக்கியமாக அந்த சுறுசுறுப்பை ஒரு ஆர்டிஃபிஷியலாவது நீங்கள் வர வச்சுக்கணும். ஒரு மந்தத்தன்மை வந்து எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் இருக்குதான். எல்லாருமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க தான் ஆசைப்படுவோம், அதுதான் நம்மளுடைய இயல்பு. ஆனால் அதை உடச்சி வெளியே வராமல் நம்ம விட்டுட்டா நல்ல நேரம் இருக்கும் போது அது பெருசாக தெரியாது. கெட்ட நேரம் இருக்கும் போது நம்மளுடைய அந்த தயக்கம், நம்மளுடைய அந்த சோம்பல் நம்மளை பெரிதளவுக்கு வந்து திருப்பி அடிச்சிடும். அந்த மாதிரி டைம் பீரியட் தான் இது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எழுந்துருங்க, உங்கள் வேலையை செய்யுங்க, சோம்பலை வந்து விட் விட்டொழிங்க, அந்த மைண்ட் செட்டுக்கு வாங்க. எஸ்பெஷலி அடுத்த ரெண்டரை வருஷம் சனி உங்கள் ஜென்மத்தில் ட்ராவல் ஆகிற இந்த டைம் ரொம்ப ரொம்ப நீங்கள் சுறுசுறுப்பாக உங்களை ஆக்கிக்கணும், வேறு வழியே இல்லை. இல்லைனா எங்கெங்கெல்லாம் பார்வையிடுதுன்னு பாருங்கள். ஆல்ரெடி வந்து உங்களோட முயற்சி ஸ்தானத்தை பார்த்து, தைரியஸ்தானத்தை பார்த்து, தைரியத்தை குறைச்சி முயற்சியை வந்து தடை அங்கே இருக்குது. ஏழாம் இடத்த பார்க்குது. உங்களுடைய துணை, கணவன் மனைவி, உங்களுடைய கூட்டாளி, நண்பர்கள், உங்களோட நீங்கள் சந்திக்க போகும் மனிதர்கள், சமுதாயம் எல்லாமே இந்த ஏழாம் இடம் இல்லையா? மீனராசியோடைய ஏழாம் இடம் கன்னி. அப்போது அறிவார்ந்த மக்களை சந்திப்பீங்க. பொதுவாகவே உங்களுடைய நண்பர்கள் நல்ல அறிவுத்திறன் இருக்கும், உங்களுடைய துணை நல்ல ஒரு கால்குலேட்டிவ் மைண்ட் செட்டோடு தான் இருப்பாங்க, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எல்லாம் நல்ல கால்குலேட்டிவ் மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இப்போ அங்கே சனி பார்வையிடும் பொழுது அவங்க கிட்ட இருக்கிற முரண், அவங்களுடைய வந்து கான்ட்ரடிக்ட் தாட்ஸ், முரண் சொல்லுவோம் இல்லையா, அவங்க ஒன்று யோசிச்சா நீங்கள் ஒன்று யோசிக்கிறது, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், அவங்க அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்காம பண்ணுவார் சனி. ஒரு மாதிரி கூடவே இருப்பாங்க, ஆனால் பெருசாக அவங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட்டே தெரியாது. சனி பார்வை, அதுவும் சமசப்தம பார்வை வந்து ஏழாம் பார்வை டைரெக்டாக உங்களுடைய ஏழாவது வீட்லேயே விழுது. அதுதான் இந்த ஜென்ம சனிக்கு வந்து நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். நம்மளுடைய கான்டாக்ட்ஸை வந்து, நம்மளுடைய நெட்வொர்க்கை வந்து கண்டிப்பாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும், நம்மளுடைய இனிஷியேட்டிவ்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது, முயற்சியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது, நம்மளையே வந்து சோம்பல் படுத்துது. பத்தாத குறைக்கு நம்மளுடைய தொழில் ஸ்தானம், நம்மளுடைய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், நம்ம செய்யும் தொழில், வேலை, நம்மளுடைய சொசைட்டியில் இருக்கிற நம்மளுடைய ரெஸ்பெக்ட், அந்த இடத்தையும் பார்க்குறாரு தன் பத்தாம் பார்வையாக. பத்தாம் பார்வை, சனியுடைய பத்தாம் பார்வையை பற்றி தனியாக ஒரு வீடியோவே போடலாம். சனியுடைய பத்தாம் பார்வை தான் கர்ம பார்வை, கர்மா. அப்போ வந்துட்டு அது ஜென்மத்தில் வர சனி பத்தாம் பார்வை வந்து பத்தாவது வீட்லேயே விழுது இல்லையா? அப்போ உங்களுடைய தொழில், வேலை, அந்த இடத்துல சனி பார்வைப்படும் போது அதில் இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், வேலை போகிறது, இருக்கிற வேலையில் வந்துட்டு ப்ரொமோஷனுக்கு பதிலாக அதே ரோலில் வந்து கண்டினியூ பண்ணுறது, ஃபார் சம் ரீசன் நீங்கள் வந்து ப்ரொமோஷன் வாங்காமல் போகிறது, இல்லை இருக்கிற வேலை பிடிக்காமல் நீங்கள் மாறணும்னு நினைக்கிறது, இருக்கிற வேலையை இல்லை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, இவ்வளோ நாள் டே ஷிஃப்ட்டில் இருந்தவங்க நைட் ஷிஃப்ட்டுக்கு போகிறது, இல்லை லேட் ஹவர்ஸில் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வருவார். இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள் வரும்ன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை நீங்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் எப்படி உங்களை சரி பண்ணிக்கலான்னும் போது, தேவையில்லாமல் வந்து ஒரு ஃப்ரெண்ட் சப்போர்ட்டு, இன்னொருத்தர் வரணும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற அந்த ஒரு எண்ணத்துலேருந்து ஃபஸ்ட்டு வெளியே வாங்க. அது உங்களுக்கு இருந்தாலும் வந்து பிரயோஜனப்படாது. அப்படி கிடைச்சாலும் டிலேவாக தான் கிடைக்கும், தகுந்த நேரத்துக்கு கிடைக்காது. அதுதான் அந்த ஏழரை சனியோடைய தாக்கமே. உங்களுடைய தைரிய வீரியஸ்தானத்தை குறைக்க போகிறாருன்னும் போது ஒரு சின்ன ஒரு பயம், ஒரு நம்ம நம்மளுக்கு என்ன நடக்க போதோ அப்படின்ற அந்த ஒரு பயம் இருக்கும். அதையும் அது இருக்க தான் செய்யும். அது இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து மனதளவில் ஓவர் கம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஆனால் வேறு வழியே இல்லை. நம்மளே நம்மளை கொஞ்சம் உத்வேகம் நம்ம கொடுத்து நம்ம வெளியே வந்து தான் ஆகணும்.
ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், உங்களை சுறுசுறுப்பாக்குறது, ஒரு ரொட்டீன் லைஃப்குள்ளே நீங்களே உங்களை வந்து ஃபிட் பண்ணிக்கிறது. இனிமேல் நான் காலைல இத்தனை மணிக்கு எழுந்துக்க போகிறேன், இதெல்லாம் நான் பண்ண போகிறேன், இதுதான் என்னோடய ரொட்டீன். இந்த ஹேபிட்ஸ், இந்த ஒரு ரொட்டீன் லைஃப்லேருந்து நான் எக்காரணம் கொண்டும் மாற மாற மாட்டேன். என் ஃபுட் ஹேபிட்ஸ் இப்படி இருக்க போது நான் தேவையில்லாமல் வந்து அதிக செலவுகள் பண்ண மாட்டேன். ஒரு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் நீங்களே உங்களுக்கு போட்டுக்கிட்டு நீங்களே உங்களை ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்குள்ளே ஃபிட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, அடாப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்டட் லைஃப்பை உங்களுக்கு அது பெரிய சுமையாக தெரியாது. அதர்வைஸ் உங்களுக்கு இது எல்லாமே ஒன்று ஒன்றும் பெரிய பெரிய அடியாக உங்களுக்கு வந்து உணர்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஓகே, தொழிலில் இல்லை செய்கிற வேலையில் ஏதோ ஒரு ஒரு குறை, ஒரு நெருக்கடி நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துடலாம் அது என்னன்னு. அப்போது நம்ம என்ன செய்யணும் அதுக்கு அப்படின்னா, அந்த ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சனி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் ஹார்ட் ஒர்க் மட்டும்தான். பலனே எதிர்பார்க்காதீங்க. சர்வைவல் மோடு, அதை தாண்டி போங்க. ஏன்னா அதுக்கு தான் அவர் வரார். எங்கேயோ நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச தவறுகள், எங்கேயோ நீங்கள் சோம்பலாக இருந்த விஷயங்கள், எங்கேயோ நீங்கள் ஒரு வாய்ப்பை இருந்தும் தவற விட்டு அலட்சியமாக வந்த விஷயங்களுடைய கணக்கு, அந்த கணக்கை முடிக்க தான் அவர் ஜென்மத்தில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவார். இவ்வளோ நாள் இருக்கும் போது உனக்கு தெரியல, இப்போ அது இருக்காது, இல்லை இருந்தும் உனக்கு பயன்படாது, இந்த மாதிரி வேலையை தான் அவர் பண்ணுவார். அப்போ அந்த நெருக்கடியை நீங்கள் தாண்டி போயிட்டீங்கன்னா, அப்போ நீங்கள் ஆல்ரெடி பண்ண தப்புக்கான தண்டனை தானே அது. அப்படி அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் போயிட்டீங்கனாலே டெஃபினட்டாக அந்த மிடில் ரெண்டரை வருஷம் ஏழரை சனியில் வந்துட்டு அந்த தாக்கத்தை நீங்கள் வந்து டீல் பண்ண முடியும். இது சனி பெயர்ச்சிக்கான பலன் மட்டுமே. இப்போ மற்ற ராஜ கிரகங்கள் பொதுவாகவே சனி, guru, rahu, ketu வந்து சேர்த்து பலன் பார்க்கறது தான் நான் விரும்புகிறேன், நான் நம்புகிறேன். மற்ற மாத கோள்கள் இப்போ chevvai, sukran, budhan இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் காலம் ஒரு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு peyarchi ஆகும் போது நல்லது கெட்டது எல்லாம் ரொம்ப டெம்பரரி டைம் பீரியடில் தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த நாலு கிரகங்கள் தான் நம்ம சம்பவத்தை வந்து தீர்மானிக்குது. நம்மளுடைய dasa புத்திகள் ப்ளஸ் இந்த நாலு கிரகங்கள், rahu கேதுன்றது நிழல் கிரகம், கிரகம் நம்ம பொதுவாக சொல்கிறோம். சனி, guru, rahu, ketu இவங்க தான் நடக்க போகிற பெரிய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை தீர்மானிக்கிறதே. இந்த பெயர்ச்சிகள் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததே. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே கல்யாணம் நடந்துடும் அப்படின்னு சொல்கிறோம்.
இது ஒரு பொது பலன். அது இருபத்தி ஆறாவது வயசில் நடக்குதா, இருபத்தி ஏழா எட்டான்னு நம்ம துல்லியமாக கணக்கிடுறதுக்கு இந்த பயிற்சிகள் தான் நம்மளுக்கு உதவுது. ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம அதன் அடிப்படையில் தான் வந்துட்டு ஜீரோ டவுன் பண்ணுறோம். அதன் அடிப்படையில் மீன ராசிக்கு guru rahu ketu peyarchi பற்றி பார்க்கணுன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடுவில் அடுத்தடுத்து இந்த பயிற்சிகள் நடக்குது. guru peyarchi, guru இப்போ தற்சமயம் மூணாம் இடத்துல இருக்கார். அவர் பயிற்சியை நாலாம் இடத்துக்கு போகிறார். மீனராசிக்கு நாலாவது வீட்டில் guru இருக்கும் பொழுது அது ஒரு கலப்பு பலன்தான். கோச்சார பலன்கள் படி நாலாம் வீட்டு guru யோக நிலைன்னு நம்ம சொல்கிறதில்ல. ஆனால் guru எங்கே இருந்தாலும் அந்த வீட்டை வந்து விரிவுபடுத்த செய்வார். அப்படின்னும் பொழுது நாலாவது வீடு, நான்காம் வீடுனா எது எதெல்லாம் குறிக்குது? வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், தாயுடைய உடல்நிலை, உறவு நிலை, இதில் வந்து இதெல்லாமே விரிவடையும். அப்போது தாய், தாயுடைய உறவு, உடல்நிலை அதில் வந்து நல்லது, நல்ல விஷயங்கள். நீங்கள் இருக்கிற வீடு ரெனோவேஷன், இல்லைனா புது வீடு வாங்கிறது, வீடு யோகம், இல்லை நிலம் வாங்கிறது, அவங்கவுங்க தசாபுத்திகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பலன்கள் மாறும். புதுசாக வண்டி வாங்குறது, வண்டியை ரிப்பேர் பண்ணி சரி பண்ணுறது, புதுசாக பெயிண்ட் அடிக்கிறது வீட்டில், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்கும் guru கொடுப்பார். படிக்கிறவங்களுக்கு வந்து படிப்பு, படிப்புக்கான தேவைகள் அதெல்லாம் வந்து அதிகமாகிறது, ஐ மீன் அதிகமான தேவைகள் வந்து பூர்த்தி ஆகிறது, அடிஷ்னல் சப்போர்ட் கிடைக்கிறது, டீச்சர் சப்போர்ட் கிடைக்கிறது, ஒரு நல்ல டியூஷன் மாஸ்டர் கிடைக்கிறது, சொல்லிக் கொடுக்கறதுக்கு வீட்டிலேயே ஒரு ஆள் அமைஞ்சிடுறது அடுத்த ஒரு வருஷத்துக்கு. இதெல்லாம் வந்து guru இங்கே நாலாம் இடத்துல இருக்கும்போது செய்கிறார். சுகஸ்தானத்தை கொஞ்சம் விரிவுபடுத்துகிறார். அவர் பார்வை அதன் விட முக்கியமாக முக்கிய பங்கு இருக்குது அதுக்கு. guru பார்வை உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில், விரயஸ்தானத்தில் விழுது. அஷ்டமஸ்தானத்தில் guru பார்வை விழும்பொழுது ஆயுள் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லது. ஏதாவது ஒரு long treatment, medical treatment, surgery, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம், அறுவை சிகிச்சை, இதுக்கெல்லாம் வந்து அந்த அஷ்டமத்தை பார்க்குற guru நல்லது செய்கிறாரு. திடீர் திருப்பங்கள் நல்ல திருப்பங்களாக கொடுக்கறதுக்கும் இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்குற guru, அதாவது ஒரு ஒரு நல்ல திருப்பம் திடீர்னு நடந்துருச்சு அப்படின்றது வந்து இருக்கும். guru தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருன்னும் போது நான் முதல்ல சொன்ன இந்த sani பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுந்து தொழிலில் சில கஷ்டங்கள் நெருக்கடிகள் வருதுல, அதை கொஞ்சம் சமாளிக்க முடியும் இந்த guru பார்வையை வச்சுக்கிட்டு. அப்போது நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ தொழில்லையோ உங்கள் பிஸ்னஸ்லேயோ ஒரு மென்டர், ஒரு சப்போர்ட், அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பிரச்சனைகளை வந்து டீல் பண்ண முடியும். அதே மாதிரி guru பார்வை உங்களுடைய விரயஸ்தானத்தில் விழும் போது வீண் விரயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்.
சில நேரத்தில் வந்து சுப விரயங்களை அதிகம் பண்ணவும் செய்வார். guru பார்க்குற இடம் வந்து விரிவடைய விரிவடையும் அப்படின்னு நல்லதுன்னும் போது நல்ல விரயங்கள், அது சுப விரயங்களாக தானே இருக்க முடியும், நல்ல விரயங்கள்ன்றது. அப்போ வீடு கட்டுறதுக்கு இப்போ நாலாம் இடத்துல உட்காந்துட்டு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு வீடு கட்டுறதுக்கோ ஒரு வாகனம் வாங்குறதுக்கோ ஒரு பணம் செலவழிக்கிறீங்கன்னும் போது அது ஒரு சுப விரயமாக நீங்கள் பார்த்துடலாம். இல்லைன்னா ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு, கோல்டு வாங்குறது, இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு போகலாம். இப்போது rahu ketu என்ன பண்ணுறாங்க? ராகுவும் கேதுவும் இப்போதைக்கு ஜென்ம ஜ ஜென்மத்தில் rahu, ஏழாம் இடத்துல ketu இருந்துக்கிட்டு, ஏழாம் இடத்துல ketu இருக்கிறதெல்லாம் போட்டு படுத்தி எடுத்திருக்கும். ஒரு நெட்வொர்க் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸு, இப்போது உங்களுடைய லைஃப் பார்ட்னர், இவங்க விஷயத்தில் இருக்கிற முரண்பாடு, இதெல்லாம் நம்ம சனியோடைய பார்வை விழுந்து என்ன நடக்கும் நம்ம சொல்கிறோமோ அதை ஆல்ரெடி ketu அங்கே உட்காந்து பண்ணிட்டு தான் இருக்கார். அந்த ketu அங்கேருந்து விலகி ஆறாம் இடத்துக்கு போகிறது வந்துட்டு மிகப்பெரிய நல்ல ஒரு peyarchi அது. ராகுவும் ஜென்மத்திலேருந்து உங்களை வந்து கொஞ்சம் மாய உலகத்துக்கு எடுத்துகிட்டு போய், இல்லை ஆன்மீக உலகத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மாதிரி அவர் ஒரு ஒரு மெஜிஷியன் தான் அவர். நிறைய டைவர்ஷன்ஸ், நிறைய குழப்பங்கள், அடிக்ஷன்ஸ் இதெல்லாம் கொடுத்த rahu அங்கேருந்து விலகி பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது வந்துட்டு அட்லீஸ்ட் பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால யோகம் இல்லை, ஆனால் ஜென்மத்திலேருந்து விலகிறது ஒரு நல்ல விஷயமா நம்ம பார்க்கலாம். முக்கியமான நல்ல பயிற்சின்னு நான் பார்க்குறது ketu peyarchi தான். ஏழாம் இடத்துல இருந்த ketu இப்போ ஆறாம் இடத்துல போகும்போது பொதுவாக பாவகிரகங்கள் மூணு ஆறு பதினொன்று இதெல்லாம் யோக பலன்கள் செய்கிறாங்க. இப்போது ketu ஆறாம் இடத்துக்கு வரும்போது சத்ரு நாசம், சத்ரு ஜெயம், எதிரிகள் அழிவர், கடன்கள் அழியும், நோய் அழியும், வெற்றி, வெற்றி ஸ்தானம், ஜெயம். அந்த அதுவும் சிம்மத்தில் இருக்கிற ketu அந்த வேலையை பண்ணுவார். இந்த ketu ஆறாம் இடத்துல ஒன்றரை வருஷம் இருக்க போதுன்னும் போது இந்த ஜென்ம சனியை ஓரளவுக்கு நீங்கள் இந்த ஆறாம் இடத்து ketu வச்சு சமாளிக்கலாம். இந்த guru பலன் வச்சு guru பார்வை விழுற இடங்கள்ல இருக்கிற நல்லதை அனுபவிக்கலாம். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாய் உறவு, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லதாக இருந்தாலும் அடுத்த guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற guru peyarchi இன்னும் சிறப்பு. அப்போ ketu ஒன்றரை வருஷம், மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு ஒன்றரை வருஷம், அதுக்கு அடுத்த வருடத்தில் வரப்போகிற guru peyarchi இன்னும் பலம் சே சேர்க்க போகுது. அதுக்கு அடுத்து வரப்போகிற rahu கேதுவோடைய பெயர்ச்சியில் ketu இந்த இடத்த விட்டு போனாலும் இந்த பக்கம் rahu லாபத்துக்கு வந்துடும். அப்போ அந்த rahu உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது, ஸோ இந்த ஜென்ம சனியில் என்ன நடக்க போதோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாமே ஒரு ஆறுதல். guru பலன் இப்போதைக்கு சுமார், அடுத்தது சூப்பர், அடுத்த வருஷம் ketu இப்போதைக்கு சூப்பர், அதுக்கு அடுத்த பயிற்சியில் rahu சூப்பராக வரப்போகுது. ஸோ இதை வச்சு தான் நம்ம sani ஜென்ம சனியை டேக்கிள் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். சோம்பலை விடுங்க, சுறுசுறுப்பாக இருங்க. இருக்கிற பாசிட்டிவ்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த்ஸை ஸ்ட்ரென்த் உங்களோட ஸ்ட்ரென்த் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுங்கள்.
நேர் வழியில் மட்டும் இருங்க. சின்னதாக குறுக்கு வழி தேர்ந்தெடுத்தீங்கன்னா கூட sani திருப்பி பயங்கரமாக அடிச்சிரும். நேர் வழி, நேர் வழி, நேர் வழி, அதை விட்டுறவே விட்டுறாதீங்க. சுறுசுறுப்பாக இருங்க. கண்டி கண்டிப்பாக வந்து தோல்விகளை தவிர்த்து நம்ம ஜெயிக்க முடியும். கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் தாமதப்படுத்தும் sani, கொஞ்சம் கண்டிப்பாக வந்து டிலே இருக்கும். அதுக்கும் ப்ரிப்பேர்டாக இருங்க. ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. All the best. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.